மாநகராட்சி ஏற்கனவே சொன்னது போல மிக துரிதமாக வேகமாக வளர்ந்த ஒரு மாநகரம். நீண்ட காலமாக இது ஒரு பேரூராட்சியாக இருந்த பகுதி கடந்த 30 ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு அசுர வளர்ச்சியை இந்த மாநகரம் பெற்றிருக்கிறது. இந்த அசுர வளர்ச்சிக்கு காரணம் நம்முடைய இயக்கத்தினுடைய உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முக்கிய காரணம். அடுத்ததாக நம்முடைய போற்றுதலுக்குரிய edapadiyar ஒரு காரணம். ஏனென்று சொன்னால் பல்வேறு தொழிற்சாலைகள் இந்த பகுதிக்கு, இந்த மாவட்டத்திற்கு, குறிப்பாக ஓசூரை சுற்றிய பகுதிக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய், ஏன் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடு செய்து ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் வந்த காரணத்தினால் இந்த 30 ஆண்டு காலத்திற்குள்ளாக அசுர வேகத்தில் இந்த நகரம் ஆசிய கண்டத்திலேயே வேகமாக வளரக்கூடிய நகரங்களில் முதன்மையான நகரமாக ஓசூர் நகரம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நகரத்தில் ஓசூர் தொகுதிக்குட்பட்ட மட்டும் இல்லாமல், நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டும் இல்லாமல், நம்முடைய மாநிலத்திற்கு மற்ற மாநிலங்களை மட்டும் இல்லாமல் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கின்ற எல்லா மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் இங்கே தொழில் செய்வதற்கும் அதே நேரத்தில் அந்த தொழிலில் தொழிலாளர்களாக பணிபுரிவதற்கும் லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்து குடிபெயர்ந்து குடியேறி இருக்கிறார்கள். இப்படி குடியேறியவர்கள் நம்முடைய வீட்டின் அருகாமையிலே புதிய புதிய வீடுகள் உருவாக்கி அங்கே அமர்கின்ற பொழுது அவர்களும் வாக்காளர்களாக வந்து விடுகிறார்கள். அப்படி வாக்காளர்களாக வந்தவர்கள் நமக்கு யார் என்றே தெரியாது. அப்படி யார் என்றே தெரியாதவர்களை நாம் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் இந்த 2026 தேர்தலில் ஓசூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் இருக்கின்ற வாக்காளர்களை முழுமையாக அறிந்து கொண்டு அவர்களோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு அவர்கள் இருக்கின்ற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நாம் அருகாமையில் உட்கார்ந்து கொண்டு அவர்களுக்கு உதவி கொண்டு வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஓசூர் சட்டமன்ற தொகுதி 2026 மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெறுவோம் என்ற உறுதியை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், நூற்றுக்கணக்கான கிலோமீட்டருக்கு அந்தாண்டிருந்து வருகிறார்கள், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அந்தாண்டிருந்து வருகிறார்கள், இங்கே குடி வருகிறார்கள், தொழில் செய்கின்றவர்கள் தொழில் செய்கின்றார்கள், வேலைக்கு செல்கின்ற வேலைக்கு செல்கிறார்கள். புதிய அறிமுகம். ஒரு வார்டிலே அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த வட்ட செயலாளர் முதலில் அவரை பார்த்து விட வேண்டும். வட்ட செயலாளருக்கு என்ன பணி என்று சொன்னால், அந்த பகுதியில் இருக்கின்ற வீட்டிலே இருக்கின்றவர்கள் முழுவதுமாக இதே ஊரை சேர்ந்தவர்கள் நமக்கு ஏற்கனவே தெரியும். அதே நேரத்தில் வெளியே இருந்து வந்தவர்கள், புதிதாக வந்தவர்களை வட்ட செயலாளர் அந்த பகுதியில் இருக்கின்ற நம்முடைய கழக செயலாளரோடு இணைந்து அவர்களிடத்திலே சென்று நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். கூச்சப்படவே கூடாது. மொழி கூட தெரியாம இருக்கலாம், ஆந்திராவிலிருந்து வந்திருக்கலாம், அந்த மொழி அது ஒசூருக்கு பிரச்சனையே இல்லை. ஒசூர் எப்படி இருந்தாலும் ஒரு மல்டி, அந்த நம்முடைய பெங்களூர் மாதிரி இங்க தெலுங்கு எல்லாரும் பேசுறோம், கன்னடம் எல்லாரும் பேசுறோம், முடிஞ்சா ஹிந்தியும் பேச ஆரம்பிச்சிட்டோம் இப்போ. அந்த அளவுக்கு பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் இந்த நகரம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால நீங்க புதிதாக வந்தவர்கிட்ட நீங்க போய் பேசி அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு நீங்க ஏதாவது இருந்தாலும் கேளுங்க, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னீங்கன்னாவே புதுசா குடியேறவன் என்ன நினைப்பாங்கன்னா, பரவாயில்லையே நமக்கு ஒரு உதவி பண்றதுக்கு வராரு, யார் அவரு? நிதானமா அப்ப சொல்லணும், நான் இந்த கட்சியில அதிமுக இந்த பகுதியில் வட்ட செயலாளர், உங்களுக்கு தேவையானதை சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றேன். அப்படி ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களோட பழகிட்டு வரணும்னா அவங்க சின்ன சின்ன உதவியை செய்யும் போது அவங்க இயற்கையாகவே உதவி செய்யலாம் கூட அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிருச்சு, நமக்கு ஏதாவது ஒரு சங்கடம்னா உடனே அவர்கிட்ட சொல்லலாம். அப்படி அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்துச்சுன்னாவே இயற்கையாகவே நம் மீது அவர்களுக்கு பாசம் வந்துவிடும். அப்போ போய் ஒரு தேர்தல் நேரத்துல அண்ணாச்சி நமக்கு 2 லட்சம் சொல்லு, ஐயோ அப்ப இருந்து எனக்கு எல்லா உதவியும் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு போடாது யாருக்கு போடும்? இந்த வார்த்தை அவங்க வாயிலிருந்து வரணும். இந்த வார்த்தை அவங்க வாயிலிருந்து வரணும்னா நாம் இந்த வேலையெல்லாம் செய்யணும். இதை இந்த 18 மாசத்துல சிரமப்படாம போய் செஞ்சீங்கன்னு சொன்னா வெற்றி உறுதி. இதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இப்பொழுது வாக்காளர் நம்ம ஜாபிதா கொடுத்துருக்குறாங்க, ஓட்டர் லிஸ்ட் கொடுத்தாச்சு, எல்லாம் வந்துருச்சு, மாவட்ட செயலாளர் கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம பகுதி செயலாளர் என்ன பண்ணா, அந்தந்த பூத் கமிட்டி இருக்கு இல்லையா, அந்த வாக்காளருடைய ஜாபிதாவை கொடுத்து கம்ப்ளீட்டா தரவா செக் பண்ண சொல்லுங்க. தரவா செக் பண்ணி யார் யார் இருக்கிறாங்க யார் யார் இல்லை. நாளைக்கு இருந்து ஆரம்பமாகுது சிறப்பு முகாம். 16ஆம் தேதி ஒரு சிறப்பு முகாம், ஒரு பூத்து இதுல வந்து உட்கார போறாங்க. அடுத்து 24ஆம் தேதி வருது. நீ ஏற்கனவே BLA 2, அதாவது அந்த முகவருக்காக போய் உட்கார்றதுக்காக நம்ம ஏற்கனவே கொடுத்து கலெக்டர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டோம். அவங்க நாளை காலையில 8 மணிக்கெல்லாம் அங்க போய் உட்காரணும். உட்கார்ந்து இங்க இப்ப புதுசா யாருன்னா வந்திருக்காங்க இல்லையா, இங்க குடி வந்திருக்காங்க இல்லையா, அவங்க நிரந்தரமா அங்க தங்கினாங்கன்னா அவங்க பேரை வாங்கிட்டு போயிட்டு பதிய வைக்கணும். பதிய வைக்கும் போது புதிய ஓட்டு வரும். புதிய வாக்கு வரும்போது நமக்கு நிச்சயமா ஓட்டணும். இதையெல்லாம் நாம சரியா செய்யணும். இதை செஞ்சீங்கன்னாவே போதும். அடுத்தது இப்பொழுது ஆட்சியாளர்கள், இப்ப எல்லாருமே சொன்னாங்க, ஆட்சியாளர்கள் எந்த விதமான நன்மையும் மக்களுக்கு செய்யல. அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டோம் நம்ம ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அவங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டா ஓட்டு போட்டுருவாங்களா?
இன்னைக்கு கரண்ட் பில்லு ஏற்கனவே இப்போ சிட்டில எல்லாம் ஓசூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு இருந்தா கூட நிச்சயமா ஃபேன் வேணும், வெயில் காலத்துல ஏசி வேணும். ஏன்னா வேற வழி கிடையாது, வசதிக்குதோ இல்லையோ, ஆனா தேவைகள் ஆயிடுச்சு. இப்ப ஏசின்றதெல்லாம் ஒரு தேவையான பொருள் ஆயிடுச்சு. அது போடும்போது உங்களுக்கு 2 மாசம் ஒரு தாட்டி போகும்போது 1000 யூனிட்டுக்கு மேல வந்துருது. நம்ம கவர்மெண்ட்ல அதிமுக ஆட்சி இருக்கும்போது ஒரு 1000 யூனிட் வந்துச்சுன்னா நம்ம என்ன ஸ்லாப் வச்சிருந்தோம்னா ஒரு யூனிட் 9 ரூபான்னு வச்சிருந்தோம். 9 ரூபா வச்சு 1000 யூனிட்டுக்கு 9000 ரூபாய் வருது. ஆனா இப்ப என்னன்னா அந்த 1000 யூனிட் வந்துச்சுன்னா 12 ரூபாய் ஆச்சு. 11 ரூபாய் 80 காசு ஒரு யூனிட். 11 ரூபாய் 80 காசுனா 12,800 ரூபாய் ஆச்சு. இப்போ நாம 9000 ரூபாய் நம்ம ஆட்சியில் கட்டின போய் இப்போ 3000 ரூபாய் சேர்த்து கட்ட வேண்டியதா வருது. 2 மாசத்துக்கு ஒரு தாட்டி 3000 ரூபாய் சேர்த்து கட்டணும். அந்த கட்டுறவங்களாம் 1000 ரூபாய் வீட்டுக்கு வந்திருக்கான்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் வந்திருக்காரு, எல்லாருக்கும் வந்திருக்காரு. அதனால நல்லா யோசனை பண்ணி பாருங்க. 2 மாசத்துக்கு ஒரு தாட்டி 3000 வந்துச்சுன்னா 6 மாசத்துக்கு என்னாச்சு? 18,000 ரூபாய் ஆச்சு. 18,000 ரூபாய் கூடுதலாக அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டாத ஒரு பணத்தை, ஒரு தண்டத்தை திமுக ஆட்சியில் நம்ம கட்ட வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி இப்ப குடி தண்ணீர் வரி இப்ப சொன்னாங்க நம்முடைய அசோக், எவ்வளவு 34 ரூபாய் இருந்தது, இப்ப எவ்வளவு 125 ரூபாய் இருக்குது. எத்தனை மடங்கு ஏறி இருக்கு பாருங்க. 35 ரூபாய் இருந்தது 125 ரூபாய் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 மடங்கு ஏறி இருக்கு. இது வந்து நம்ம ஆட்சி காலத்துல 35 ரூபாய் கட்டணும், இப்ப 125 ரூபாய் கட்டுற மாசம் கணக்கு போடுங்க, அது எத்தனாயிரம் ரூபாய் பாருங்க. திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சியுள்ள வித்தியாசத்தை பாருங்க. அதே மாதிரி பால் வாங்கணும். இப்போ பால் வந்து வாங்கணும்னா நம்ம ஆட்சி காலத்துல இந்த ஆட்சி காலத்துல 9 ரூபாய் ஒரு லிட்டருக்கு மிச்சமா இருக்கு. அப்படி கணக்கு போட்டீங்கன்னா டெய்லி நம்ம பால் வாங்கி ஆகணும். குறைஞ்சது ஒரு 3 4 பேர் 5 பேர் கூட 1 லிட்டர் பால் நம்ம வாங்க வேண்டியதா இருக்கு. அதே குழந்தைங்க கூடுதலா இருந்துச்சுன்னா 2 லிட்டர் வாங்க வேண்டியதா இருக்கு, 3 லிட்டர் வாங்க வேண்டியதா இருக்கு. அப்போ ஒரு நாளைக்கே வந்து ஒரு 25-30 ரூபாய் கூடுதலா செலவுன்னா ஒரு மாசத்துக்கு என்னாச்சு? 900 ரூபாய் 1000 ரூபாய் கூடுதலா போச்சு. ஒரு சாதாரண நடைமுறையில இருக்கும் போதே நமக்கு அது ஒரு 3000, இது ஒரு 1000, 4000, தண்ணீர் வந்து ஒரு 150 200 ரூபாய், 4500, எவ்வளவு கிட்டத்தட்ட மாசமே வந்து கூடுதலாக ஒரு குடும்பத்திற்கு திமுக ஆட்சியால் 4000-லிருந்து 5000 ரூபாய் கூடுதலா நம் கையிலிருந்து செலவு பண்ண வேண்டியது. இந்த ஆட்சி நமக்கு தேவையா? அதை நாம யார்கிட்ட போய் சொல்லணும்? வாக்காளர்கிட்ட போய் சொல்லணும்.
அவங்க கட்டுவாங்க. அவங்கள அந்த கஷ்டம் அது தெரியாது. அந்த கவர்மெண்ட்ல நாம எவ்வளவு கட்டணும், இந்த கவர்மெண்ட்ல எவ்வளவுன்னு பிரிச்சு பார்த்தா யோசனை பண்ண முடியாது. நிறைய பணம் கட்டுறோம்பா அப்படின்னு சொல்லணும். ஆனா அவங்க சொல்லணும், நீங்க எங்களுக்கு ஓட்டு போடும்போது ரெட்டலை சின்னத்தில் வெற்றி பெற்று முதலமைச்சர் அந்த edapadiyar இருக்கும்போது இவ்வளவு கட்டுனீங்க, இப்ப ஸ்டாலின் வந்த பின்னாடி இவ்வளவு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க மனசு மாறும். இந்த 1000 ரூபாயை கொடுத்துட்டு ஏமாத்துறான், தந்தையும் பிள்ளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இதை நாம் வாக்காளரிடத்திலே எடுத்து செல்வோம் என்று சொன்னால் உறுதியாக நாம் வெற்றி பெறுவோம். இதையெல்லாம் செய்யணும். இதை செய்யறதுக்கு நாம் நம்மளை தயார்படுத்திக்கணும். எப்படி தயார்படுத்திக்கணும்? ஒரு மாநகராட்சி பெரிய அளவுல இருக்கிற இந்த இடத்துல ஒரே கருத்துடையவர்கள் இருக்க முடியாது. ஒருத்தர் சொன்னா ஒருத்தர் கேட்கிற அளவுக்கு இருக்க முடியாது. ஏன்னா அங்கங்க ஓடி ஓடி சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. வசதியாகவும் இருக்கிறான், வசதி இல்லாம இருப்பான். ஆனா வசதியா இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவனா இருந்தாலும் சரி, கட்சியில பணியாற்றுகின்ற பொழுது அந்த பணியாற்றுகின்றவன் அந்த கட்சி பொறுப்பேற்றிருக்கின்றவர்கள் ரெண்டு பேருக்கும் உரிய மரியாதை நாம் கொடுக்கணும். அந்த மரியாதையை கொடுத்தாதான் கட்சியில வந்து வேகமா செயல்படக்கூடிய தொண்டன் இன்னும் வேகமாகுவான். அது யார் சரி கட்டணும்? தலைமை பொறுப்புல இருக்கிற பகுதி கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர் சரி கட்டணும். அந்த வட்டக்கழக செயலாளருக்குள்ளேயே ஒருத்தருக்குள்ள பிரச்சனை வருதுன்னா பகுதி கழக செயலாளர் கூட்டு உட்கார வச்சு பேசணும், பேசி சமாதானப்படுத்தணும். சமாதானப்படுத்தினாதான் வேலை வேகமா நடக்கும். இப்ப கட்சியெல்லாம் ஏற்கனவே நல்ல செல்வாக்கா இருக்கு. இங்க எப்பொழுதுமே நீண்ட காலமாக சுதந்திரம் அடைந்திருந்து தேசிய கட்சி இருந்த ஒரு பகுதி. முத முத இந்த பகுதிக்கு முனிசிபல் சேர்மனா அதிமுக ஓட்டு போட்டு ஜெயிச்சது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அன்பிற்குரிய சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி. அதை தொடர்ந்து தேசிய கட்சியிலிருந்து திராவிட கட்சிக்கும் இந்த மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னு உறுதிப்படுத்தினது 2016 என்ற பொழுது சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர் என்ற அன்பு சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டிக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்து சட்டமன்ற உறுப்பினராகி அம்மா அவர்கள் அமைச்சராக ஆக்கினாங்க. அதனால இனி வாக்காளர் பெருமக்கள் இந்த பகுதியில் இருக்கிறவங்க தேசிய கண்ணோட்டத்தோடு இருந்து விலகி வெளியே வந்துட்டாங்க. திராவிட இயக்கங்களுக்கு அவங்க ஆதரவு கொடுக்க தயாராயிட்டாங்க. அப்படி திராவிட இயக்கங்களுக்கு ஆதரவு கொடுக்க தயாராகிட்டது. இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்குதுன்னா இன்னும் ஒய் பிரகாஷ்க்கு பெரிய மரியாதைக்காக வெற்றி பெறல. திரு ஸ்டாலின் அவர்கள் 520 வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தார். மக்களை ஆசைக்கு உருவாக்கினார். 1000 ரூபாய் கொடுக்குறேன், கேஸ் சிலிண்டர் கொடுத்துட்றேன், பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிடுறேன், 100 நாள் வேலையை 150 நாள் பண்றேன், பென்ஷன் துட்டு 1000 ரூபாய் 1500 ரூபாய் பண்றேன், இப்படி பல வாக்குறுதிகளை கொடுத்ததுனால கொஞ்சம் சபலம் பட்ட சகோதரிகள், தாய்மார்கள் ஒரு 3 லட்சம் ஓட்டு மாத்தி போட்டாங்க. நம்ம வெற்றி வாய்ப்பு ஆட்சி அமைக்கிறதை இழந்தோம், அவங்க ஆட்சி அமைச்சுட்டாங்க.
அப்படி ஆட்சி அமைத்த இவர்கள் சொன்னதெல்லாம் காப்பாத்தினாங்களா அப்படின்னா இல்ல. இன்னைக்கு இருக்க மக்கள் பிரதிநிதிகளும் மக்களை நேசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்காங்களா? இல்ல. காசு தான் குறிக்கோள், காசு குறிக்கோளாக தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டோம் அவங்க ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு, நாம போன முறையே 1000 ரூபாய் கொடுத்த ஓட்டுக்கு நாம நிறைய சம்பாதிச்சிருக்கிறோம், 2000 ரூபாய் கொடுத்தா நான் ஓட்டு போட்டு போறாங்க. இப்படி ஒரு எண்ணம் அவங்க கிட்ட இருக்கு. ஆனா வாக்காளர் பெருமக்கள் காசுக்கு மட்டுமே மயங்கிட மாட்டாங்க, காசுக்கு மட்டுமே மயங்கிட மாட்டாங்க. மாறாக இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகளில் அதிருப்தி அடைகின்ற பட்சத்தில் எவ்வளவு காசு கொடுத்தாலும் ஏற்றுக்கார மாற்றி போடுவாங்க. இந்த ஆட்சி செயல்பாடுகள் அதிருப்தியா வந்துட்டு இருக்கு. இந்த அதிருப்தியை மேலும் மேலும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னா, விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னா, நாம வாக்காளர் பெருமக்களிடத்தில் சென்று இந்த ஆட்சி இந்தந்த தவறை எல்லாம் செய்து சொல்லணும். அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு மிக மோசமா இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா நிம்மதியா இல்லை, எங்க போறதுக்கும் பாதுகாப்பு இல்லாம இருக்கு. ஓசூர் பகுதியில் எத்தனை கொலைகள் நடந்திருக்கு பாருங்க. அதுக்கு என்ன காரணம்? சமூக விரோத சக்திகள் நுழையும் போதுதான் இது போன்ற தவறான நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த சமூக விரோத சக்திகளை அடையாளம் கண்டுபிடிச்சு உடனே கைது செய்து சிறையில தள்ள வேண்டியது ஆட்சியாளருடைய கடமை. ஆனா அவங்களை கைது செய்வதற்கு காவல்துறை ரெடியாக இருந்தா கூட ஆட்சியாளருடைய தலையீட்டின் காரணமாக அவன் தப்பிச்சுக்கிறான். இது மிகப்பெரிய கொடுமை. அதே நேரத்தில் அதிமுக அது நடக்காது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த போதும் சரி, edapadiyar ஆட்சி பொறுப்பில் இருந்த போதும் சரி, இது மாதிரி மிகப்பெரிய கொடூரமான தவறு செய்கின்றவர்களுக்கு அதிமுகவுடைய தலைவர்கள் யாராவது ஒருவர் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் மீதும் வழக்கு பாய்ந்தது. அவர்களுக்கு கட்சி அந்த மாவட்டத்தினுடைய தலைமை கண்டிக்கிறதை விட்டுட்டு அவரும் பாதுகாப்பு கொடுத்தா அங்க வாழ்கின்ற மக்களுக்கு என்ன நிலைமை? அதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா கஞ்சா அப்படின்னு நிறைந்த அப்படியே நீக்கமாக நிறைந்திருக்கு. எவ்வளவு ஒரு மோசமான ஒரு போதை வஸ்து தெரியுமா? சாராயம் குடிக்கலாம், பிராந்தி குடிக்கலாம், அது என்ன ஒரு 2 மணி நேரம் போதை. அது ரெகுலரா குடிச்சிட்டோம்னா அவனுக்கு என்ன அந்த குடிக்கும் போது அந்த ஒரு டிக்கா அதை பற்றி அதுக்கு முன்னாடி நார்மலுக்கு வந்துடுவான். ஏப்பா நான் என்ன சரக்கா போயா, எவ்வளவு குடிச்சாலும் போதை ஏற மாட்டேங்குது, காசு மட்டும் வாங்கிக்கலாம். இவனுடைய உடல் அமைப்பு கெட்டு போச்சு. கெட்டு போன பின்னாடி எவ்வளவு குடிச்சா என்ன பண்றது? ஆனா இந்த போதை வச்சிருக்க அப்படின்னு கஞ்சா, கொக்கை இதெல்லாம் பாத்தீங்கன்னா போட்டுட்டு தான் குடிச்ச மாதிரியே தெரியாது, நல்லாவே நார்மலா இருக்கும். ஆனா அவன் ஒரே மாதிரி இருப்பான், ஒரே மாதிரி இருப்பான். அவனை பேசவே முடியாது. அவனுடைய குறிக்கோள் ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணி அதை செய்யணும்னு நினைச்சான்னா அந்த சிந்தனையே இருக்கும். அவ்வளவு மோசமான ஒரு போதை வஸ்தை திரு ஸ்டாலினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற 4 ஆண்டு காலத்தில் இளைஞர்களை முழுமையாக சீரழித்து விட்டிருக்கிறார்.
நீ தயவு செஞ்சு பெற்றோர்கள், அதுவும் குறிப்பா தாய்மார்கள், படிக்கிற பசங்க ஸ்கூலுக்கு போனாங்கன்னா கரெக்டா வாட்ச் பண்ணுங்க. எங்கேயாவது நீங்க ஃப்ரீயா போய் வந்தாங்கன்னா பையனை கூட செக் பண்ணுங்க. வேற வழி கிடையாது, வேற வழியே கிடையாது. சாராய பாட்டில்னா பாட்டு தெரிஞ்சிடும். ஒண்ணுல ஒரு சின்ன பேப்பர்ல இவ்வளவு மடிச்சு வச்சா போதும், தெரியாது, இவ்வளவு வச்சா தெரியாது. எடுத்தாங்கன்னா இப்படி போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அவருடைய எதிர்காலமே வீணா போயிடும். அப்படி இளைஞர்களுடைய மாணவருடைய எதிர்காலம் சீரழியக்கூடிய அளவிலே இந்த ஆட்சி இருக்குது. இது நம்ம மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். இது எடுத்து சொன்னாவே போதும், மக்களும் தாய்மாரும் புரிந்து கொண்டா என்னதான் செலவு கொடுத்தா கூட வாழ்வே போதும் போது அவங்க நமக்கு தேவையானதான் கேட்பாங்க. அது போன்ற நிலையிலே இங்க இருக்கிற நிர்வாகிகள் நீங்கள் இந்த 18 மாத காலம் கடுமையாக உழைக்க வேண்டும். கடுமையாக உழைத்து இந்த சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நம்மளுக்கு அது நம்முடைய தலையாய கடமை, நம்ம கடமை. கட்சி ஆட்சிக்கு வருதுன்றதை விட நாம் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு மக்களை நேசிச்சு மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம். அது யார் ஆரம்பிச்சாலும் அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது நாம் வாதாக இருந்து கூடாது, அமைதியாக இருந்து விடக்கூடாது. அந்த மக்களை பாதிப்பிலிருந்து காப்பாற்றுவதற்கும் புதிய வாழ்வு கொடுப்பதற்கும் நாம் கடுமையாக உழைத்தாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு, அதுவும் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கடுமையாக உழைப்பீர்கள் என்று சொன்னால் எதிர்காலம் நம்முடையதான். உங்களுடைய உழைப்புதான், உங்களுடைய உழைப்பு சரியாக இருக்கின்ற பட்சத்தில் 2026இல் இந்த தீமையான ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, செயலிழந்த ஆட்சியான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வெளியேற்றி மக்களுக்காக தொண்டு செய்யக்கூடிய இயக்கம், மக்களுக்காக வாழ்ந்து கொண்ட இயக்கம், மனிதநேயம் உள்ள இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edapadiyar தலைமையிலே 26இலே மீண்டும் முதலமைச்சர் பொறுப்பேற்பதற்கு நாம் கடுமையாக உழைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.